திருச்சிற்றம்பலம். எங்களது தாயார் ஜானகி அம்மாள்
அந்த பக்கம்.
ஏழு வருடத்திற்கு முன்பாக இதே நாளில் எங்களை எல்லாம் மீளா துயரத்தில் விட்டுவிட்டு ஈசனடி சேர்ந்து விட்டார்கள். அவருடைய ஆன்மா சாந்தி அடைந்து எங்கள் குடும்பத்திற்கெல்லாம் குலதெய்வமாக இருந்து நல்லது செய்ய நாங்கள் அனைவரும் இப்பொழுது அவருக்காக பூஜை செய்து பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றோம். ஓம் அன்னை வயிற்றில் பிறந்ததில்லை ஓம் போகாது இறங்கோ நல்ல குணமதிகமாக மாமருணை கோபுரத்தில் விற்றிருக்கும் செல்வ கணபதியை கருதுவதற்கால் திருவாக்கும் செய்கருமும் கைகோட்டு நெஞ்சுள் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் மாதலால் வானோரும் மானை முகத்தனை காதலால் கூப்புவர் தம் கை.
கையை இப்படி காட்டக்கூடாது, இப்படி மூடு. ஆயாவை ஆயாவை சாமி கும்பிடணும்.
எல்லாம் அப்படியே வரும். அம்மையே அப்ப ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த அறமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை திருக்கும் புழுத்தலை புலையனேன் எனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் இங்கு எழுந்து அருள்வது இனியே.